இந்த ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபையை ரெண்டாயிரத்தி ஆறில் நான் பிஷப் ஆன உடனே ஒரு மீட்டிங் நடத்தணும்னா என்கிட்ட காசு கிடையாது. ஒரு மீட்டிங் நடத்தினா எனக்கு காசு கிடையாது. அந்த சமயத்தில் இந்த அம்மா என்ன தெரியுமா பண்ணாங்க? இது என்னன்னு தெரியுதா? இதா இதானே இது என்னன்னு தெரியுதா? இது என்னங்க இது தெரியுதா? இது உங்களுக்குலாம் என்னன்னு? தாலி செயின். இந்த தாலி செயினை அவுத்து என்கிட்ட கொடுத்து போய் மீட்டிங்கை நடத்துங்க. இது முக்கியம் இல்லை, ஆண்டவருக்காக நம்ம பணி செய்யறதா முக்கியம். நான் She stood along with me for the mission work. எங்களுடைய ஆரம்ப ஊழியம் அப்படிதான். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், அதோ துரைராஜ் ஐயா வந்திருக்கிறார் அமெரிக்காலேருந்து, கோடி கோடியா தராரு. தருவார் தருவார். நான் கேட்டா கொடுப்பார். என்னைக்கா நான் கேட்டேன்னா கேளுங்க, வேண்டாம் ஐயா. ஒரு உண்மையை சொல்றேன். ஐயா அவர்கள் இங்க வரதுக்கு முன்னாடி சொன்னாங்க, ஐயா நான் வந்து என்ன செய்யணும், அந்த ஆயர் பெருமக்களுக்கு நான் ஏதாவது செய்யணுமான்னு கேட்டாங்க. நீங்க வந்துட்டு அமைதியா உட்காந்துட்டு அமைதியா போங்க, நீங்க எதுவுமே தராதீங்கன்னு சொல்லிட்டேன் நான். சொன்னா இல்லையா ஐயா? என்ன கேட்டாருங்க, நான் வந்து ஏதாவது செய்யிட்டா எல்லாருக்கும்? ஐயோ எதுவும் செய்யாதீங்க, வந்தாலே போதும், நீங்க வந்து உட்காந்துட்டு போங்க போதும், யாருக்கும் நீங்க எதுவும் செய்ய வேண்டாம். அப்ப நீங்களாம் நினைப்பீங்க, ஏய்யா உனக்கு தான் வேண்டாம், எங்களுக்காக வாங்கி கொடுக்க கூடாதா? என் அருமையான மனைவி தான், உண்மையா சொல்றேன், ஏற்ற துணையை உனக்கு உனக்கு உண்டாக்குவேன், ஏற்ற துணையை உண்டாக்குவேன். இன்னைக்கு ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபைக்கு எனக்கு உறுதுணையாய் பொருளாளரே என் மனைவி தான், பொருளாளரே என் மனைவி தான். இந்த அம்மா எனக்கு சோறு போடலன்னா எங்க எனக்கு பலன்? என்ன இந்த அம்மா எனக்கு நல்லா சோறு போட்டு, நேற்று கூட எங்க பிஷப்ஸ் மீட்டிங்ல சொன்னாங்க, அல்சேஷன் டாக் மாதிரி கொலைப்பாரு இவரு. எதற்காக இதை சொல்றேன்னா, when you are righteous before God, ஆண்டவர் உங்களுக்குன்னு சொல்லி எல்லாவற்றையும் ஏற்படுத்துவாருங்க. இதுதான் உண்மை. நீ உண்மை உள்ளவன் என்று சொல்லி ஆண்டவர் உன்னை பார்த்துட்டாருன்னு வச்சுங்க, He needs righteous people, அவ்வளவுதான், வேற எதுவும் கேட்கல. நீ அழகா இருக்கிறியா, நீ எவ்வளவு படிச்சிருக்கிற, உன் அனுபவம் என்ன, உன்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன, இதெல்லாம் ஆண்டவர் பார்க்கறதே கிடையாதுங்க. God wants real righteous people, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்தை என்னுடைய கரங்களிலே ஆண்டவர் கொடுத்தார். உண்மை உள்ளவர்களா நாம் இருந்து விட்டாலே போதுங்க, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், அவ்வளவுதான். ஆண்டவருடைய ஆசீர்வாதமே நமக்கு என்ன தரும்?
என்ன தரும்? ஐஸ்வர்யத்தை தரும். ஆண்டவருடைய ஆசீர்வாதமே நமக்கு ஐஸ்வர்யத்தை தரும். நீ என்னதான் உழைச்சாலும் ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஒற்றை மண்ணு தான் ஏன் ஒட்டும். நீ என்ன வேணா ஓடி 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 உழைச்சாலும் ஒற்றை மண்ணு தான் ஏன் ஒட்டும். ஆனா நீ ஆண்டவருக்கா நீ ஓடி பாரு, எல்லா மண்ணும் உனக்கு ஒட்டும். அதான் உண்மை. அது களிமண்ணா இருக்கலாம், அது சாதா மண்ணா இருக்கலாம், எல்லா மண்ணும் உனக்கு ஒட்டும்.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.